மக்களவையிலே ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கிற தீர்மானம் வந்தபோது பிரதமர் modi ரெண்டு மணி நேரம் பேசினார். வரவிருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் என்டிஏ கூட்டணி நானூறு இடங்களில் ஜெயிக்கும், பாரதிய ஜனதா மட்டும் முன்னூற்றி எழுபது இடங்களில் ஜெயிக்கும், இது நிச்சயம். அதற்கு பிறகு அடுத்த ஆயிரம் ஆண்டுகளுக்கு இந்தியாவின் அஸ்திவாரம் மாற்றப்படும். இப்படி பிரதமர் பேசினார். அஸ்திவாரம் மாற்றப்படும் என்றால் என்ன அர்த்தம்? இந்தியாவின் பன்முகத்தன்மை சிதைக்கப்படுமா? அல்லது இந்தியாவின் ஜனநாயகம் அழிக்கப்படுமா? அதுவும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு. இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடையும் கிடைத்தது, நேற்றைக்கே கிடைத்தது. சண்டிகார் மேயர் தேர்தலில் ஜனநாயக படுகொலை நடந்தது என்று உச்சநீதிமன்றம் ஓங்கி ஒரு அடி வைத்திருக்கிறது. சண்டிகாரிலே மேயர் மற்றும் இரண்டு துணை மேயர்களுக்கான தேர்தல் ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி நடந்தது. அதுவே பலமுறை ஒத்தி போடப்பட்ட தேர்தல் தான். அதற்கு பிறகு ஆம் ஆத்மி பார்ட்டி பஞ்சாப் ஹரியானா உயர்நீதிமன்றத்தில் மனு போட்டு ஜனவரி முப்பதாம் தேதி நடத்தியே ஆக வேண்டும் என்று கூறி அதற்கு ஒரு தேர்தல் நடத்தும் அதிகாரி நியமிக்கப்பட்டார். சண்டிகார் வந்து ஒரு பெரிய நகரம், ஆனால் ரெண்டு மாநிலங்களுக்கு தலைநகர், பஞ்சாப் மற்றும் ஹரியானா. ரெண்டு மாநிலங்களும் அதை விட்டு கொடுக்க மறுத்ததால் ரெண்டு மாநிலங்களுக்கு தலைநகராக இருக்கட்டும், ஆனால் நிர்வாகம் யூனியன் பிரதேசம் மாதிரி. எனவே பஞ்சாப் மாநில ஆளுநர் தான் சண்டிகாருக்கு நிர்வாக அதிகாரி. இப்படி ஒரு வசதியான ஏற்பாடு பாரதிய ஜனதாவுக்கு. சண்டிகார் தேர்தலிலே, அதாவது கார்பரேஷன் தேர்தலில் பாரதிய ஜனதாவுக்கு பதினாலு இடம், பதினாலு கவுன்சிலர்கள். சண்டிகார் கார்பரேஷன் தேர்தலில் பாரதிய ஜனதாவுக்கு பதினாலு இடம், எதிர்த்து போட்டியிட்ட ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு பதிமூணு இடம், பதிமூணு கவுன்சிலர்கள். ஏழு கவுன்சிலர்கள் congress கட்சிக்கு, ஒரு கவுன்சிலர் சாட், அதாவது சிரோன்மணி அகாலிதள். இது போக ஒரு ஓட்டு சண்டிகார் எம்பி, அவர் பாரதிய ஜனதா எம்பி. ஆக பாரதிய ஜனதா மேயர் வேட்பாளருக்கு பதினைந்து ஓட்டு கிடைக்கும் என்கிற நிலைமை இருந்தது. ஆம் ஆத்மியும் congress கட்சியும் ஒரு உடன்பாடு செய்து கொண்டன. அந்த உடன்பாட்டின்படி மேயர் ஆம் ஆத்மி, துணை மேயர்கள் congress கட்சி.
இருவருக்கு சேர்த்து இருபது ஓட்டு. எனவே பதினைந்து ஓட்டை விட இருபது ஓட்டு அதிகம், எளிதாக வெற்றி பெறலாம். இந்தியா கூட்டணியின் முதல் வெற்றி இது என்றெல்லாம் வந்து பத்திரிகை பேட்டிகள் எல்லாம் கொடுத்தாகிவிட்டது. இந்தியா கூட்டணி அப்படி வெற்றி பெற விட முடியுமா? முன்னூற்றி எழுபது இடங்களை பிடிப்பதற்கான ஒரு வெள்ளோட்டம் சண்டிகார் தேர்தல். எனவே பஞ்சாப் மாநிலத்தின் ஆளுநர், இப்போது முன்னாள் ஆளுநராகிவிட்டார், பன்வாரிலால் புரோஹித். இந்த புரோஹித் இங்கிருந்து போனவர் தான், தமிழ்நாட்டிலிருந்து. நமது ரவி அவர்களுக்கு முன்னால் புரோஹித் இங்கு இருந்தபோது ஏராளமான சர்ச்சைகள், ஒரு சர்ச்சைக்கு இதுவரைக்கும் விடை கிடைக்கவில்லை. பேராசிரியை நிர்மலா தேவி கல்லூரி மாணவிகளை ஆளுநர் மாளிகைக்கு அனுப்பி வைத்தார் என்கிற அதிபயங்கர குற்றச்சாட்டு இருக்கிறது. அதை விசாரிக்க ஆளுநர் தனக்குத்தானே வந்து ஒரு குழுவை அமைத்துக் கொண்ட அபத்தமெல்லாம் நடந்தது. அதுபோக ஆளுநர் அவ்வப்போது நகரத்தின் தெருக்களை எல்லாம் கூட்டுகிறேன் என்று சொல்லி தொடப்பமும் கையுமாக கிளம்புவார். அவர் போவதற்கு முன்பே அந்த குப்பையெல்லாம் போட வேண்டிய பணி வந்து அதிகாரிகளுக்கு வரும். அதிகாரிகளுக்கு ஆய்வு நடத்துவார். அதிமுக ஆட்சி இருந்தது, அவர்கள் இதையெல்லாம் கண்டுகொள்ளவில்லை. எனவே புரோஹித் சாம்ராஜ்யம் இங்கு நடந்து கொண்டிருந்தது. அவரை பஞ்சாபுக்கு அனுப்பி வைத்தார்கள். பஞ்சாபிலே ஆம் ஆத்மி கட்சி வெற்றி பெற்றது முதல் அவர் குடைச்சல் கொடுத்து கொண்டேதான் இருக்கிறார். உச்சநீதிமன்றம் சமீபத்திலே மிக கடுமையாக கண்டித்தது அவரை. அவர்தான் வந்து சண்டிகாருக்கு நிர்வாக அதிகாரி. எனவே அவரது கண்ணசைவில் அல்லது கட்டளையில் தேர்தல் நடத்த அதிகாரி விபரீதமான ஒரு முடிவெடுத்தார். தேர்தல் நடப்பதை வீடியோ பதிவு செய்கிறார்கள், இணையத்தில் வேற அது ஒளிபரப்பப்படுகிறது. தேர்தல் நடத்துவதை வீடியோ பதிவு செய்கிறார்கள், இணையத்திலும் ஒளிபரப்பப்படுகிறது. அப்படியான சூழ்நிலையில் ஒவ்வொரு வாக்கு சீட்டாக எடுத்து முப்பத்தைந்து வாக்கு சீட்டுகளையும் எடுத்து இந்த அதிகாரி பார்க்கிறார். அதிலே மேல் பக்கம் இன்ட்ரு மார்க் செய்திருப்பவர்கள் அந்த வாக்கு சீட்டை அவர் அப்படியே மடித்து ஒரு இடத்தில் வைக்கிறார். கீழ்ப்பக்கம் இன்ட்ரு மார்க் செய்திருக்கிறவர்கள், பெருக்கல் குறி போட்டிருப்பவர்கள் வாக்கு சீட்டில் அவரே வந்து தன் கையில் இருக்கிற பேனாவால் திருத்துகிறார். என்ன சூட்சுமோ? மேலே இருப்பது பாரதிய ஜனதா வேட்பாளர், கீழே இருப்பது ஆம் ஆத்மி congress கட்சி கூட்டணி வேட்பாளர்.
ஆக மொத்தம் பதினைந்து ஓட்டு கிடைக்க வேண்டிய பாரதிய ஜனதாவுக்கு பதினாறு ஓட்டு கிடைக்கிறது. பதினாறு ஓட்டு புரிந்து கொள்ள முடிகிறது. சிரோன்மணி அகாலிதள் போட்டிருக்கலாம். ஏனென்றால் பஞ்சாபில் அது காங்கிரசுக்கும் எதிரி, அதே போல வந்து ஆம் ஆத்மிக்கும் எதிரி. ஆனால் மீதி இருபது ஓட்டு ஆம் ஆத்மி கட்சிக்கு தானே கிடைத்திருக்க வேண்டும். அதற்குத்தான் அந்த கீழே பெருக்கல் கூறி போட்டிருந்த இடத்தில் தன் பேனாவால் தானே திருத்தும் தேர்தல் அதிகாரியின் உத்தி. பன்வாரிலால் புரோஹித் சொல்லி கொடுத்தாரா, மத்திய உள்துறை சொல்லி கொடுத்ததா, அல்லது பிரதமரின் முன்னூற்றி எழுபது சீட்டு இலக்கு என்பதற்கான வெள்ளோட்டமா, அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் எட்டு ஓட்டு செல்லாத ஓட்டு. எட்டு ஓட்டு போட்டது ஆம் ஆத்மி கட்சியின் கவுன்சிலர்கள் மற்றும் congress கட்சியின் கவுன்சிலர்கள். அவர்கள் செல்லாத ஓட்டு எப்படி போடுவார்கள்? தேர்தல் நடத்த அதிகாரி செல்லாத ஓட்டு எட்டு ஓட்டு, ஆக மொத்தம் பதினாறு ஓட்டில் பாரதிய ஜனதா மேயர் என்று அறிவித்து விட்டு நடையை கட்டிவிட்டார். இந்த வீடியோ இணையத்தில் வைரலாக பரவி சிரிப்பா சிரித்தது. ஜனவரி மாதம் முப்பதாம் தேதி மகாத்மா காந்தி அவர்கள் நினைவு தினம், அவர் கொல்லப்பட்ட தினம். அன்றைக்கு ஜனநாயக படுகொலை நடந்தது பஞ்சாப் ஹரியானா மாநிலங்களின் தலைநகரான சண்டிகர் நகரத்திலே. பஞ்சாப் ஹரியானா மாநிலங்களுக்கான உயர்நீதிமன்றத்திலே உடனடியாக ஆம் ஆத்மி கட்சி ஒரு அப்பீல் போட்டது, ஒரு மனுவை போட்டது. குறைந்தபட்சம் விசாரணை முடிவடையும் வரைக்கும் இந்த மேயர் மற்றும் துணை மேயர்கள் பதவி வகிக்கக்கூடாது, பதவி பொறுப்புகளை நிறைவேற்றக்கூடாது என்று நியாயமான கோரிக்கை. ஏனென்றால் மேயர் தேர்தலிலே பிரச்சனை ஏற்பட்டவுடன் ஆம் ஆத்மியும் ஆம் ஆத்மியும் congress கட்சியும் புறக்கணித்ததால் துணை மேயர்கள் தேர்தலும் நடைபெறவில்லை. அதுவும் இதே பதினாறுக்கு சைபர் என்க விகிதாச்சாரத்திலே பாரதிய ஜனதா வேட்பாளர்களை வெற்றி பெற்று விட்டார்கள். ஆனால் பஞ்சாப் ஹரியானா உயர்நீதிமன்றம் அதை மறுத்து விட்டது. எனவே அதை எதிர்த்து வந்து நேற்றைக்கு உச்ச நீதிமன்றத்திலே ஆம் ஆத்மி போட்ட ஆம் ஆத்மி சார்பாக நின்று தோற்று போன மேயர் வேட்பாளர் போட்ட மனு விசாரணைக்கு வந்தது. வீடியோ ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்பட்டவுடன் தலைமை நீதிபதியின் கண்கள் சிவந்தன. இது போன்ற ஒரு ஜனநாயக படுகொலையை பார்த்ததே கிடையாது. இந்த நாட்டை இன்னமும் உயிர் துடிப்புடனும் ஒற்றுமையுடனும் வைத்திருப்பது ஜனநாயகம் ஒன்றுதான். அதற்கே ஆபத்து ஏற்படும் விதத்திலே நடந்து கொள்வதற்கு இந்த தேர்தல் அதிகாரிக்கு என்ன துணிச்சல் இருந்திருக்க வேண்டும்? இவர் எப்படி தேர்தல் நடத்த அதிகாரியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்? ஏன் மறுதேர்தல் நடத்தக்கூடாது? நாங்களே வேறொரு தேர்தல் நடத்த அதிகாரியை நியமிக்கிறோம். உடனடியாக தேர்தல் நடத்த அதிகாரி மீது கிரிமினல் ப்ராசிக்யூஷன் வழக்கு தொடருங்கள். அது வரைக்கும் இந்த தேர்தல் டெஃபர்டு, அதாவது கிட்டத்தட்ட ரத்து செய்யப்படுகிறது என்கிற வார்த்தை தான்.
தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அவர்கள் கவுன்சில் கூட்ட முடியாது, அந்த பொறுப்புகளை அவர்கள் செய்ய முடியாது. கவுன்சில் கூட்டுவதற்காக ஒரு தேதி அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த தேதியையும் உச்ச நீதிமன்றம் ரத்து செய்து விட்டது. ஆக சண்டிகர் நகரத்திலே இப்போது இந்த ஜனநாயக படுகொலையால் மக்கள் அவதிக்குள்ளாவார்கள். ஏனென்றால் அந்த சிட்டி கவுன்சில் செயல்படாது, கார்பரேஷன் கவுன்சில் செயல்படாது. கவுன்சிலர்கள் இருக்கிறார்கள், ஆனால் அவர்களால் எந்த பணியும் மேற்கொள்ள முடியாது. இப்படி பாரதிய ஜனதா செய்கிற ஒவ்வொன்றுமே இந்த நாட்டுக்கு தீமையாக முடிகிறது. முன்னூற்றி எழுபது இடங்களிலே பாரதிய ஜனதா ஜெயிக்கும் என்று பிரதமர் ஆணித்தரமாக சொல்கிறார். ஆயிரம் ஆண்டுக்கு வந்து அவர் திட்டமிடுகிறார். அது எப்படி ஒரு பிரதமர் ஆயிரம் ஆண்டுக்கு திட்டமிட முடியும் என்றே எனக்கு புரியவில்லை. அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு தானே திட்டமிட முடியும். ஐந்து ஆண்டுகளுக்கு கழித்து மீண்டும் தேர்தல் வருமே. அப்படி என்றால் ஆயிரம் ஆண்டுக்கு தேர்தல் கிடையாதா? ஆயிரம் ஆண்டின் அஸ்திவாரத்தை மாற்றி அமைக்கக்கூடிய உரிமை யார் எந்த நாட்டிலே யாருக்கு வழங்கப்பட முடியும்? ஆயிரம் ஆண்டுகளிலே எத்தனை எத்தனை மாறுதல்கள் ஏற்படும், எவ்வளவு எவ்வளவு தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் ஏற்படும், ஆயிரம் ஆண்டுகள் கழித்து யார் யார் எங்கெங்கு இருப்பார்கள்? இப்படி பிரதமர் பேசுவதே வந்து முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறது. ஆனால் அவர் என்ன தைரியத்தில் பேசுகிறார்? சண்டிகரிலே மிக எளிதாக சாதாரண ஒரு முப்பத்தைந்து ஓட்டிலே நாம் வந்து ஒரு சின்ன பேனாவை கொண்டு வெற்றி பெற்று விட்டோம். ஒரே ஒரு அதிகாரி, அவர் கையில் ஒரு பேனா, அவ்வளவுதான். அதே போல என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். இவிஎம் மிஷின் இவிஎம் மிஷின் முதன் முதலிலே அது எண்பத்தி ஒன்பதிலே அது இன்னமும் வரவில்லை. ஆனால் டெமோ இருக்கும்போது அதை பார்வையிட்ட டெமோ பார்வையிட்ட பத்திரிகையாளர்கள் நானும் புதுடெல்லியிலே தேர்தல் தலைமை தேர்தல் அலுவலகத்திலே ரொம்ப ஆச்சரியமாகவும் மகிழ்ச்சியாக கூட இருந்தது. பரவாயில்ல, வெளிநாடுகளிலெல்லாம் இல்லாத ஒரு வசதி என்று. ஆனால் அப்போது நாங்கள் என்ன நினைத்தோம், இது ரொம்ப நியூட்ரலா இருக்கும், எந்த தில்லுமுல்லும் செய்ய முடியாது, முறைகேடுகள்லாம் செய்ய முடியாது, எவ்வளவு நேரம் மிச்சம், வாக்கு சீட்டு அடித்து அந்த வாக்கு சீட்டு அடிப்பதற்கான பொருட்செலவு, முதல்ல அதுக்கான பேப்பர் பேப்பர் பயன்பாடை குறைக்கணும், மரங்கள் அழிப்பு என்பது பேப்பர் பயன்பாட்டால் வருவது, இப்படியெல்லாம் நினைத்தோம். ஆனால் இன்றைக்கு இவிஎம் மீதான நம்பகத்தன்மை கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வருகிறது. நேற்றைக்கு முன்தினம் வந்து ஆங்கில பத்திரிகைகளிலே பேட்டி கொடுத்திருந்த ஒரு கிட்டத்தட்ட தலைமை தேர்தல் அதிகாரி அந்தஸ்தில் இருந்தவர், இவிஎம் மிஷின் தேர்தல் ஆணையத்தின் கட்டுப்பாட்டிலும் அதே நேரத்திலே இராணுவத்தின் துணை இராணுவத்தின் கட்டுப்பாட்டிலும் இருக்கும்போது அதில் டேம்பர் செய்ய முடியாது. ஆனால் இப்போது அது வந்து தனியார் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு போகிறார்கள். அப்படி என்றால் அதை டேம்பர் செய்யலாம். சோர்ஸ் கோடு சோர்ஸ் கோடு மாற்றினால் டேம்பர் ஆகும் இவிஎம், ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம் என்று அவர் கூறுகிறார். ஆக இந்த நாட்டின் ஜனநாயக அமைப்புகள் ஒவ்வொன்றும் வந்து சந்தேகத்துக்குள்ளதாக உள்ளதாக மாற்றப்படுகிறது. நீதிமன்ற அமைப்புகள் மீது ஒரு சில நீதிபதிகள் சொல்லும் போது நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறதே தவிர, பெரும்பாலான நீதிமன்றங்களிலே நடைபெறும் பல்வேறு விஷயங்களை பார்த்தால் சந்தேகம் வலுப்பெற்றுக் கொண்டே போகிறது. நமக்கு நம்மிடம் பிளேசஸ் ஆஃப் வர்ஷிப் ஆக்ட் இருக்கிறது, அதாவது வழிபாட்டு தலங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் போட்டது. பாபர் மசூதி பிரச்சனை வந்தபோதே போட்டது. இந்தியாவிலே வழிபாட்டு தலங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திரத்திற்கு பிறகு என்ன நிலைமையோ அதே நிலைமையில் தான் தொடர முடியும், பாபர் மசூதி பிரச்சனை ஒன்றை தவிர. இந்த சட்டத்திலே வழிபாட்டு தலங்கள் என்று சொல்வதிலே சில கேள்விக்குறிகளை எல்லாம் எழுப்பி ஞானவாபி மசூதி பிரச்சனையை நீதிமன்றம் எடுத்து விசாரித்து வருகிறது. கிருஷ்ண ஜென்ம பூமி பிரச்சனை இப்போது கிளப்பப்படுகிறது. இப்படி எல்லா பிரச்சனைகளும் நீங்கள் கிளப்பிக்கொண்டே போகலாம். காரணம், ஒரு நாட்டின் வரலாறு ரொம்ப பெரியது. ஐநூறு வருடம் அறுநூறு வருடங்களுக்கு முன்பு வழிபாட்டு தலங்கள் அகற்றப்பட்டிருக்கலாம், புதிய வழிபாட்டு தலங்கள் கட்டப்பட்டிருக்கலாம். எல்லா நாடுகளிலும் அது இருக்கும். புதிய புதிய கிறிஸ்தவ தேவாலயங்கள் பழைய பழைய மதங்களின் வழிபாட்டு தலங்களின் மீதுதான் கட்டப்பட்டன. அவற்றையெல்லாம் அகற்றுவது என்று சரித்திர பிழைகளை நாங்கள் திருத்தப் போகிறோம் என்று புறப்பட்டால் அது எவ்வளவு பெரிய அனர்த்தத்தில் போய் முடியும். இந்த நாட்டுக்கு தேவை புதிய கோவில்களா அல்லது புதிய மருத்துவமனைகளா, புதிய ஆலயங்களா அல்லது புதிய கல்வி கூடங்களா? இப்படியான கேள்விகள் இருக்கின்றன. நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த நாடு பெரிய அளவுக்கு பொருளாதாரத்தில் முன்னேறிவிட்டது என்று கூறுகிறார். அவரது கணவர் வந்து ஒரு பெரிய நூல் எழுதியிருக்கிறார். அதாவது இந்தியாவின் உளுத்து போன மரம் என்று அது கிட்டத்தட்ட அந்த அர்த்தம் வருகிறது. இந்திய பொருளாதாரம் எப்படியெல்லாம் ரெண்டு வருடமாக வீழ்ச்சி அடைந்து வருகிறது, வேலையில்லா திண்டாட்டம் எப்படியெல்லாம் கூடிக்கொண்டு வருகிறது, வறுமை கோட்டுக்கு கீழ் வாழ்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது, பசியோடு தூங்க செல்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது, உலக இண்டெக்ஸில் இந்தியா பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது என்றெல்லாம் அவர் புள்ளி விவரங்களோடு எழுதியிருக்கிறார். அது தமிழிலும் மொழிபெயர்ப்பாகி அந்த புத்தகம் இப்போது கிடைக்கிறது. நமது நிதியமைச்சரின் கணவர் அப்படி என்றால் எவ்வளவு பெரிய பொய்களை எல்லாம் மிக எளிதாக கூறுகிறார்கள். அந்த பொய்கள் அம்பலப்படும் போது அதை பற்றி யாருமே கவலைப்படுவதே இல்லை. அடுத்தடுத்த பொய்களை நோக்கி போகிறார்கள். இந்திய ஜனநாயகம் மீண்டும் நாம் மீட்டெடுக்க முடியாத நிலைமையை நோக்கி போய்கொண்டிருக்கிறோம். ஆக இந்த தருணத்திலே இந்தியா கூட்டணிக்கும் ஒரு செய்தி இருக்கிறது. ஒற்றுமை இல்லாவிட்டால் பாழ்பட்டு போகும். இதே சண்டிகர் தேர்தலிலே தேர்தலுக்கு முன்பே ஆம் ஆத்மியும் congress கட்சியும் ஒற்றுமையோடு தேர்தலை சந்தித்திருந்தால் பாரதிய ஜனதா நான்கு இடம் கூட வந்திருக்காது. லடாக் கவுன்சிலே வந்து தேசிய நேஷனல் கான்ஃபரன்ஸ் கட்சியும் congress கட்சியும் உடன்பாடு உடன்பாடு செய்து கொண்டு போட்டியிட்டன. முப்பது இடங்கள் தான். பாரதிய ஜனதாவுக்கு நாலு தான் கிடைத்தது. புதிய யூனியன் பிரதேசம் யூனியன் பிரதேசம் இதெல்லாம் கண்ணுக்கு தெரிகிற உதாரணங்கள். ஆனாலும் ஏன் சண்டிகரிலே அந்த ஒரு உடன்பாடு ஏற்படவில்லை? ஆம் ஆத்மி வந்து முறுக்கி கொண்டது. எங்களால் தனியாக ஜெயிக்க முடியும், மம்தா பானர்ஜி சொல்வது போலதான் தனியாக ஜெயிக்க முடியும் என்று சொல்லி கடைசியில் பாரதிய ஜனதாவுக்கு ஒரு இடம் கூடுதலாக கிடைத்தது. தேர்தலுக்கு பிறகு கூட்டணி வைத்தார்கள். தேர்தலுக்கு பிறகு கூட்டணி வைக்கும் போது ஓட்டு சீட்டையே திருத்தி ஜனநாயக படுகொலை அரங்கேறுகிறது. அதற்கு பிறகு நீதிமன்றத்துக்கு அலையாக நடையாக நடந்து கொண்டிருக்கிறார்கள், அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இது எதற்கு? தேவையே இல்லையே, முதலிலேயே இதை சரி செய்திருக்கலாமே. இந்தியா கூட்டணி விழித்துக் கொள்ள வேண்டிய தருணம். விட்டால் அவர்கள் அனைவருமே காணாமல் போய்விடுவார்கள். இன்றைக்கு வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் கைதை நோக்கி போகிறது. அரவிந்த் கெஜ்ரிவாலின் உதவியாளர் வீட்டிலே காலையிலிருந்து அமலாக்க பிரிவு ரெய்டு நடத்தி கொண்டிருக்கிறது. டெல்லி நீதிமன்றத்திலே அமலாக்க பிரிவு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக மனு போட்டிருக்கிறது. அந்த மனுவுக்கான ஆதாரங்களை சேகரிக்கிறோம் என்று சொல்லி அரவிந்த் கெஜ்ரிவாலின் உதவியாளர் வீட்டிலே ரெய்டு, அமலாக்க பிரிவு சர்ச் அண்ட் சீசர். ஏதோ நாலு காகிதத்தை எடுத்துக்கொண்டு போய் டெல்லி உயர் நீதிமன்றத்திலே போடுவார்கள். ஆக அவர் கைதை நோக்கித்தான் போகிறார். ஹேமந்த் சோரன் தெளிவாகவே சொல்கிறார், எனது கைதி ராஜ்பவனிலே நடத்தப்பட்ட நாடகம் என்று தெளிவாக சொல்கிறார். எனக்கு எதிரான குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் நான் ஜார்க்கண்ட் மாநிலத்தை விட்டே வெளியேறி விடுகிறேன் என்று சொல்கிறார். அவ்வளவு பெரிய நாடகமெல்லாம் நடத்தி கடைசியிலே ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா congress கூட்டணி நம்பிக்கை தீர்மானத்திலே வெற்றி பெற்றிருக்கிறது. ஒரு எம்எல்ஏ கூட வந்து பாரதிய ஜனதாவால் அசைக்க முடியவில்லை. ஆக எதிர்கட்சிகள் ஒன்றிணைய வேண்டிய கட்டாயம். பல கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் அவற்றையெல்லாம் மறந்து ஓரணியில் திரண்டால்தான் இந்தியாவில் ஜனநாயகம் காப்பாற்றப்படும். இதுவே இன்றைய நிகழ்ச்சியின் செய்தி. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.